தயவு செய்து மகன் மீது வழக்கு பதிய வேண்டாம் என்று கூறிய தந்தை எங்கே சொத்துக்காக தந்தையை கொலை செய்த மகன் எங்கே பெரம்பலூரில் வயதான தொழிலதிபர் ஒருவரை அவரது மகன் சொத்துக்காக கண்மூடித்தனமாக கொலை வெறி தாக்குதல் நடத்திய சிசிடிவி காட்சிகள் பதைப்பதைப்பை ஏற்படுத்தியுள்ளது என் மகன் வந்து இருபத்தி ரெண்டு வயசுல எனக்கு கல்லீரல் கொடுத்து மாதிரி பண்ணான் இந்த மிருகம் கூட மிருகத்தை விட மோசம் ஏன்னா மிருகம் கூட சில நேரத்தில் ஒரு வீடியோக்கெல்லாம் போடுறாங்க சிங்கம் வந்து மான்குட்டிய போய் பிடிக்கும் மான் வந்து எதாச்சுன்னா குட்டி வயித்துல வச்சிருக்கன உடனே விட்ருது உம் மிருகங்கள் கூட சில நேரத்துல மணிநேயத்தை கடைபிடிக்குது பிள்ளையாக இருக்கும்போது எந்த அளவுக்கு அவங்க கவனிக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து அவங்க எடுத்திருந்தாங்கன்னா சின்ன வயசுல போட்டு அடி அடி அடிச்சு ஊற்றி போடுறது எவ்வளவு நேரம் ஆகும் அந்த அளவுக்கு அவங்கள வளர்த்து ஆளாக்கி அவங்கள உருவாக்கிருக்காங்களா அந்த பெற்றோருக்கு உபகாரம் செய்யறது வந்து பிள்ளைகளுடைய கடமை அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது சலாம் அலைக்கும் பரஹமத்துலாய் மரகாசபோ அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சி வாயிலாக பல்வேறு அண்மை செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம் மிக கொடூரமாக நடைபெற்ற ஒரு கொலை அதில் பல கேள்விகள் வந்து இருக்காது பெற்ற மகனே வாசத்தோடு வளர்க்கப்பட்ட அந்த மகனே வந்து கொஞ்சம் கூட ஒரு ஈவு இரக்கம் இல்லாமல் தந்தையை வந்து அடித்து கொள்ளக்கூடிய அந்த கொன்ற அந்த காட்சி அது சம்பந்தமான அந்த தாக்கப்பட்ட அந்த வீடியோக்கள்லாம் வந்து இப்போது வந்து கொண்டு இருக்கிறது இந்த மாதிரி வந்து ஒரு மகன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து என்னதான் வந்து காசு பணத்தின் மீது வந்து பட்டு இருந்தாலும் எப்படி இதை நீங்கள் பார்க்குறீங்க எப்படி நடக்கும் அப்படிங்கிறீங்க ஆமாம் அதாவது இது வந்து பெரம்பலூர் மாவட்டமில் உள்ள கிருஷ்ணாபுரம்ங்கிற ஒரு பகுதியில் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு சரி பிப்ரவரி பதினாறாம் தேதி அந்த நேரத்தில் தான் ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு விஷயம் தந்தை வந்து அவர் ஜவரிசி ஆலை வந்து பெரிய ஆலை இருக்கிறாங்க சரி மக வந்து அதை பார்த்து கவனிக்க கூடிய மக இருந்திருக்கிறார் சரி மக வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த ஆலையினுடைய முழு உரிமையும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தந்தை இடத்துல கேட்டதாகவும் சரி தந்தை வந்து இப்போதைக்கு கொடுக்கக்கூடிய மனநிலையில் இல்லாத ஒரு நிலை இருந்த ஒரு சூழ்நிலையிலையும் இதுல ஒரு முத்தி போய் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா தந்தை அமர்ந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் அவரை கடுமையான முறையில் தாக்கியிருக்கிறாரு தாக்குறதுல உடம்பெல்லாம் ரத்தம் வெளில ட்ரெஸ்ஸு போட்டுக்கோ வெளில ட்ரெஸ்ஸே சோப்பு அளவுக்கு மாறுற அளவுக்கு இல்லை அந்த அளவுக்கு ரத்தம் வருது அப்போ கூட வந்து ஒரு மனிதனை அடிப்படையில் ஒரு முதிய தாக்குற மாதிரி அதாவது வெறித்தனமாக மோசமான ஒரு நிலையில் அந்த பையன் என்ன செஞ்சுருக்காங்கன்னா கடுமையான முறையில் தாக்கி உடம்பையே சேதப்படுத்தி ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போயிட்டான் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தார் வந்து போதும் கையில் கிடைக்கக்கூடிய விளக்கு அது இதெல்லாம் எடுத்து அடிச்சிருக்கிறான் அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு காரில் அழைச்சிட்டு போகும்போது காரில் இருந்து இழுத்து அடித்து கீழே தள்ளக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்கிறான் ரொம்ப இதில் என்ன அப்படின்னு சொன்னால் இது வந்து இப்போ போதையில் சில பேர் என்ன வாங்கினா இது மாதிரி செயல்படுவாங்க ரொம்ப போதை தலைக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தாய் த உப்பாண்ணன் தம்பி யாருமே தெரியாது அப்ப அந்த நிலையில அடிக்கிறது கொலை பண்றதுலாம் நடக்கும் இது வந்து போதை மாதிரி தெரியல இது வந்து பண போதை அப்படிங்கிற ஒரு போதைதான் குடி போதை இல்லாம பணத்தின் மீது ஒரு போதை ஓ கடந்த ஒரு பட்டுன்றது அது போதையாக ஆமாம் இது வந்து ஒரு பெரிய கம்பெனிக்கு ஓனராக ஆகணும் அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய ஆசை விருப்பம் அதுல மதிப்பு பொருளாதாரம் எல்லாமே இருக்குல்ல தந்தைக்கு பிறகு மகன் மகனுக்கு தான் வரும் மகனுக்கு தான் வரப்போகுது தந்தையினுடைய சொத்து மகனுக்கு தான் வரும் ஒரு சம்பவம் தெரியும் இதில் எது பின்னணி என்னன்னு தெரில குடும்பத்தாரில் வேற நண்பர்களோ கெட்ட நண்பர்களோ அல்லது அவன் தந்தை வந்து அவனுடைய சொத்தை வந்து வேற யாருக்காச்சும் கொடுத்துருவாரு அல்லது வந்து அப்படி இப்படின்னு சொல்லி எதையாவது தூண்டி விட்டு அதனால இவர் இது எப்படின்னு நமக்கு தெரியல ஆனால் இது வந்து ஒரு வெறித்தனமான ஒரு செயலா தான் பார்க்கப்படுது ஒரு மிருக செயலாக மாறிடுது அதாவது நார்மலான மனிதன் என்ற ஒரு நிலையில் சிந்திக்கக்கூடிய நிலையை சிந்தித்து உணர்ந்து இது தேவை இது தகப்பனார் தகப்பனார் என்பது ஒரு பெரிய உயர்வான ஒரு கண்டிப்பாக ஒரு பொறுப்பு சாதாரண இது கிடையாது உலகத்திலேயே தாய் தந்தை என்பது ஒரு பெரிய உயர்ந்த ஒரு நிலையில் உள்ளது இந்த பையன் பேர் சக்தி வேலு அவர் பேர் வந்து குழந்தைவேலு அவர் தந்தை பேர் அந்த சக்தி வேல் பறக்கும் போது அவர் கண்டிப்பா சின்ன குழந்தையா இருக்கும் போது ஆளாக்கி கம்பெனியே பார்க்கக்கூடிய நிர்வாகம் பண்ற ஒரு தான் நிலையத்தான் அவருக்கு எப்போ இன்னும் கொஞ்சம் நினைச்சா இருக்கலாம் ஆனா அது வரைக்கும் பொறுமை கேட்காம என்ன செஞ்சிருக்காருன்னா இது போல ஒரு காரியத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க செஞ்ச ஒரு விஷயத்த பார்க்கணும் இது வந்து மீடியாக்கள் மற்ற இது எல்லாம் பயங்கரமா வைரலா செய்து போய் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு இதுவா இருக்கு பெரம்பலூரில் வயதான தொழிலதிபர் ஒருவரை அவரது மகன் சொத்துக்காக கண்மூடித்தனமாக கொலைவெறி தாக்குதல் நடத்திய சிசிடிவி காட்சிகள் பதைப்பதைப்பை ஏற்படுத்தியுள்ளது தந்தை என்ற பாசமின்றி முதியவர் என்ற இறுக்கமும் இன்றி சொத்து பேராசையில் சிக்கிய ஒரு மனித மிருகம் வேட்டையாடிய காட்சிகள் நெஞ்சை கனமாக்கி இருக்கக்கூடும் ரத்தம் பீரிட்டதையும் பொருட்படுத்தாமல் ஆத்திரத்தில் எட்டி உதைக்க அந்த முதியவர் சோஃபாவில் சாய்வதை பார்க்க மனம் பதைப்பதைக்கிறது பெரம்பலூர் அருகே உள்ள கிருஷ்ணாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் அரிசி ஆலை உரிமையாளர் குழந்தை வேலு அவருக்கு சொந்தமாக சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள ஜவ்வரிசி ஆலையை அவரது மகன் சக்திவேல் கவனித்து வந்துள்ளார் ஆனால் நிர்வாகம் தந்தையின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் சக்திவேல் தனக்கு உரிமை வழங்கும்படி தொடர்ந்து கேட்டுள்ளார் அதற்கு தந்தை குழந்தை வேலு ஒப்புக்கொள்ளாத நிலையில் அவர் மீது சக்திவேல் மிகுந்த கோபம் கொண்டிருந்தார் அது வெறுப்பாகவும் மாறியது இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வீட்டில் இருந்த போது ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து சோபாவில் அமர்ந்திருந்த தந்தையை கொலை செய்யும் நோக்கில் தாக்கியுள்ளார் சக்திவேல் அந்த முதியவர் அணிந்திருந்த வெள்ளை நிற சட்டை அவரது ரத்தம் பட்டே சிவப்பு நிறத்தில் மாறும் அளவுக்கு கொடூர தாக்குதல் நடந்துள்ளது சத்தம் கேட்டு வந்த வீட்டு பெண்மணி முதியவரை காப்பாற்ற முயன்றார் பின்னர் அக்கம் பக்கத்தினர் உதவியோடு முதியவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல காரில் ஏற்றிய போதும் சக்திவேல் தனது தந்தையை இழுத்து தாக்க முயன்றுள்ளார் ஒரு வழியாக அவரிடமிருந்து முதியவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர் போலீஸ் விசாரணையில் மகன் தாக்கியதை தெரிவித்த குழந்தை வேலு அந்த மனநிலையிலும் சக்திவேல் மீது வழக்கு பதிய வேண்டாம் விசாரிக்கவும் வேண்டாம் என எழுதி கொடுத்ததாக கூறப்படுகிறது சிகிச்சைக்கு பின்னர் வீடு திரும்பிய குழந்தை வேலு கடந்த பதினெட்டாம் தேதி திடீரென மரணம் அடைந்தார் அவர் மாரடைப்பால் உயிரிழந்ததாக கூறப்பட்டதால் சந்தேக மரணம் என குறிப்பிட்டு போலீசார் வழக்கை முடித்து விட்டதாக சொல்லப்படுகிறது இந்த நிலையில்தான் குழந்தை வேலுவை அவரது மகன் சக்திவேல் கண்மூடித்தனமாக கொலைவெறி தாக்குதல் நடத்திய சிசிடிவி காட்சிகள் வெளியாகின இதையடுத்து கை களத்தூர் காவல் நிலைய போலீசார் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்து சக்திவேலை கைது செய்து பெரம்பலூர் கிளை சிறையில் அடைத்தனர் ரொம்ப மோசமான ஒரு நிலையில எழுதிருக்கிறாங்கன்னா அந்த பையன் அடிச்சிருக்கிறான் அடிச்ச பிறகு போலீஸ் விசாரணை ஆயிருக்குது போலீஸ் விசாரணையில பையன் தான் அடிச்சிருக்கான்னு சொல்லி இருக்கிறாரு ஆனா பையன் மேல வழக்கு போட வேண்டாம் அவன அடிச்சு அவன வழக்கு இவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க பெரிய தப்பை நடந்த தந்தை மகன் மீது வழக்கு வந்துட கூடாது அப்படின்னு சொல்லி வழக்கு போட வேணாலும் கேட்டுக்கொண்ட பிரகாரம் ஆமா காவல்துறையினர்களும் வழக்க முடிச்சுட்டாங்க பின்னால இப்பதான் வந்து சிசிடிவில உள்ள அவர் இறந்துட்டார் மருந்து குடிச்சுட்டார் தற்கொலை பண்ணி இறந்துட்டார் அப்ப இறந்த தான் என்னது என்ன அந்த செய்தி இந்த சிசிடிவில வந்ததுனாலதான் இப்போ எல்லா மக்களுக்கு தெரிஞ்சு திரும்ப வழக்கு பதிவு பண்ணி கை அவனை கைது பண்ணியிருக்கிறாங்க இப்போ நிறைய பேர் என்ன செய்ல்லாதவங்க எல்லாம் இருக்காங்கல்ல அவங்க இந்த மாதிரி ஒரு பிள்ளை இல்லாம இருந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு பிள்ளை இல்லையேன்னு நான் இப்படி ஒரு பிள்ளை நமக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல பார்த்துட்டு அந்த ஒரு முடிவுக்கு போறாங்க அந்த முடிவுக்கு போடுறாங்க தயவு செய்து மகன் மீது வழக்கு பதிய வேண்டாம் என்று கூறிய தந்தை எங்கே சொத்துக்காக தந்தையை கொலை செய்த மகன் எங்கே எப்படி பாருங்கன்னா சொல்லுவாங்கல்ல கெத்த மனம் சித்து பிள்ளை மனம் கல்லு அப்படி தவப்பனாரு வந்து இவ்வளவு நடந்த பிறவோ என்ன செஞ்சிருக்கிறாரு வழக்கு பதிய வேணாம் அப்படின்னு பாக்குறாரு மகனு சொத்துக்காக வேண்டி இது மாதிரியான விஷயங்களுக்கு பெத்தவங்களையே வந்து கொலை செய்ய அளவுக்கு துணிகிறாங்கன்னு சொன்னா அந்த அந்த வெறி எப்படி மாறி பாருங்க பணத்தின் மீது உள்ள அந்த வெறி அது ஒரு அது போதை பல விதங்கள் போதைன்னா என்னது மதியை மயக்கிறது போதைங்கிறது என்னன்னா மூளையை மழுங்கடிக்க செய்யறது அந்த நேரத்தில் தெரியாது தெரியாது அதுதான் போதை அதே போதை தான் பணத்துல இருக்குது அதே போலதான் பெண்ணுல இருக்குது அதே தான் வந்து நிறைய பதவி அது இதுன்னு நிறைய விஷயங்கள்ல இருக்குது இவனுக்கு அந்த பணத்தின் மீது உள்ள அந்த போதை வந்து என்ன சின்ன மனிதனை ஒரு பெரிய அளவுக்கு மாற்றி இருக்குது அதே மாதிரி நிறைய பேர் போட்டிருக்காங்க இவன் வந்து பெரிய பாவம் செய்து விட்டான் இவனுக்கு மன்னிப்பே கிடையாது கல்லீரல் இழந்து நின்ற நிலையில ஒரு தகப்படா போடுறாரு என் மகன் வந்து இருபத்தி ரெண்டு வயசுல எனக்கு கல்லீரல் கொடுத்து இந்த இந்த மாதிரி மகன் மகன் எங்க அப்ப இப்படி வந்து நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய அளவுல மக்கள்கிட்ட இதாகுது ஆனா இது தெரிஞ்சு ஒண்ணு ஆனா தெரியாம நிறைய நடக்குது நிறைய நீங்க செய்திகள் பாத்தீங்கன்னா தாய் தந்தைகளை வந்து சொத்துக்காக அருவாய் எடுத்து வெட்டினாலாம் வருது நடக்குது சம்பவம் இப்ப ஒரு வீட்டுல நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பாங்கன்னு வைங்களேன் சொத்துக்களை முறையா பிரிக்கலன்னா இது ஒரு பிரச்சனை இருக்கு அப்போ இதுல இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா இப்ப சொத்துக்களாக இருந்தாலும் பிரிக்க வேண்டியது இஸ்லாம் மார்க்கம் அழகா சொல்லுது யார் யாருக்கு என்னென்ன முறையில் சொத்துக்கள் கொடுக்கணும் எப்படி பிரிக்கணும் இதெல்லாம் இஸ்லாம் மார்க்கத்துல எல்லாம் வரையறுக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்ப அது பிரகாரமும் பிள்ளைகளே பார்க்கணும் ஆம்பளை பிள்ளைன்னா ஒரு மாதிரி பொம்பளை பிள்ளைன்னா வேற மாதிரி இல்லாத பொங்கல பிள்ளைய வேற மாதிரி பாரு பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீங்க வசனங்களே அப்படி சொல்லுது உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதமாக நீங்க நடங்கன்னு அப்ப நீதம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது அதே மாதிரி வந்து பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை வந்து பொருளாதாரத்தை வைத்து அவங்க நினைச்சு கூடாதுன்னா பார்க்க கூடாது கொடூர குணம் கூடைய மிருகம் கூட மிருகம் குணம்னு சொல்லுவாங்க மிருகத்தை விட இது மோசம் ஏன்னா மிருகம் கூட சில இடத்துல ஒரு வீடியோக்கெல்லாம் போடுறாங்க சிங்கம் வந்து மான் குட்டிய பெய் பிடிக்க போகுது அது மான் வந்து என்னச்சுன்னா குட்டி வயிற்றுல வச்சிருக்குன்னு உடனே விட்டுருது மிருகங்கள் கூட சில நேரத்தில் மனித நேயத்தை கடைபிடிக்கும் மனித அது பெரிய மனித நேயத்தை கடைபிடிக்கிற அளவுக்கு அதுக்குடைய குணங்கள் கூட மாறுது ஆனால் மனிதன் வந்து மிருகத்தை விட கேவலமா போடுறான் அப்படிங்கிறது இந்த சம்பவம் வந்து நமக்கு ஒரு விஷயமா இருக்குது இந்த உலகத்துல வாழ்ந்து மரணிக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாமே ஒரு சோதனை தான் பொருளாதாரம் அது இது எல்லாமே ஒரு சோதனையான ஒரு விஷயந்தான் இது ஆனால் அதன் மீது நாட்டம் கொண்டு பெற்றோர்களையே கொலை செய்கிற அளவுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய அநியாயம் அக்கிரமம் பாருங்கள் இஸ்லாம் மார்க்கம் சொல்லுது நபிகள் நாயகம் அவங்கள்ட்ட வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க இந்த உலகத்திலேயே நான் அதிகமாக கடமைப்பட்டது யாருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்போ நபிகள் செல்ல அளவுக்கு சொன்னாங்க உன்னுடைய தாய்க்கு அப்படின்னாங்க தாய்க்கு தான் ஒரு மனுஷன் அணிச்சிடறாங்க அதிகமா கடமைப்பட்டு இருக்கிறான் இல்லை தாய் தான் கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி உருவாக்கி அவனுடைய வயிற்றுல சுமந்து பால் கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தது தாய் அப்ப இரண்டாவது யாருக்குன்னு கேட்கும்போது இரண்டாவது தாய்க்குன்னு சொன்னாங்க மூன்றாவது யாருக்கு மூன்றாவது தாய்க்குன்னாங்க நாங்க நான்காவது யாருக்கு உனக்கு தந்தைக்கு நாங்க அப்போ தாய் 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 தந்தை உலக மனிதர்களிலேயே ரொம்ப முதன்மையானவர்கள் என்பவங்க பெற்றோர்கள் தான் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது அப்ப பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியமான ஒரு விஷயம்னு இஸ்லாம் சொல்லியிருக்குது இப்படி பெற்றோரை நோக்கி சி உப்பு என்ற ஒரு வார்த்தையை கூட நீங்க சொல்லிடாதீங்க சீன் கூட ஒரு வார்த்தை சொல்லிடாதீங்க அவங்க சிரமப்பட்டு என்ன செஞ்சிருக்காங்க அப்ப இப்படி வந்து பெற்றோர்கள் தான் ஒரு மனிதனுக்கு கண்டிப்பா வயோதிக பருவத்தை அடைந்து விட்டால் அவங்க வயசான நிலையை அடைஞ்சிட்டா அவங்கள சீன் கூட சொல்லிடுறீங்க அவங்கள விரட்டீங்கன்னு சொல்லுது கூட அவங்க இருவருக்காகவும் சிறகை தாழ்த்துங்கிறது தாய் தந்தையர்களை கவனிக்கிறதுல வயசான காலத்துல அவங்க வந்து இன்னும் கொஞ்ச தான் வாழ போறாங்க ஒரு எழுபது வயசுன்னு வைங்களேன் இன்னும் கொஞ்ச நாள்ல மரணிச்சிருவாங்க ஒரு அறுபது வயசுனா கொஞ்ச நாள்ல மரணிச்சிருவாங்க கொஞ்ச நாள் கழித்து நம்மளை விட்டு பிரிந்து போகக்கூடிய தான் அவங்க விதி அது அதை தான் ஆகணும் மனிதன் இருக்கக்கூடிய காலத்துல அவங்க பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் செய்து நல்லபடியாக வாழ்ந்த கூடிய நிலை இருந்தா எவ்வளவு பெரிய பாக்கியம் குழந்தையா இருக்கும் போது பிள்ளையா இருக்கும் போது எந்த அளவுக்கு அவங்க கவனிக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து அவங்க எடுத்திருந்தாங்கன்னா அது ஒன்று சிரமப்படுத்துறேன் சின்ன வயசுல இவ்வளவு போட்டு நான் அடி என்ன அடிச்சு ஊற்றி போடுறதுக்கு எவ்வளோ ஆகும் இல்லையா அப்போ அந்த அளவுக்கு அவங்கள வளர்த்து ஆளாக்கி அவங்கள உருவாக்கி இருக்காங்கன்னா அந்த பெற்றோருக்கு உபகாரம் செய்கிறது வந்து பிள்ளைகளுடைய கடமை அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது இதை அவங்க நடைமுறைப்படுத்தாதனுடைய விளைவு தான் பெற்றோர்கள் என்ன செய்யணும் இது மாதிரியான உதாசீனப்படுத்தி அடித்து கொடுமை செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம் அப்புறம் இளைஞர்களுக்கு மத்தியில் இந்த கருத்துக்களை கொண்டு போகணும் பெற்றோர்களை பராமரிக்கிறது குறித்த விஷயங்களை அதிகமாக நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும் பராமரிப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற செய்தி தெரிவித்து இந்த மாதிரியான கொடூர சிந்தனைகள்ல இருந்து சமூகம் விலகி நிக்கணும் அவரு என்ன நினைச்சாரோ சக்தி வேணு என்ன நினைச்சாரோ அது நடக்கல கேள்வி வாழ்க்கையே அவர் என்ன ஆயிட்டாரு அவர் கொலை கொலைகாரன் ஆயிட்டாரு ஒன்னு ரெண்டாவது அவர் மீது வழக்கு ரெண்டு மூணாவது அந்த கம்பெனி இயற்கையா அவர் தவப்பனா மரணிச்சார்னு வைங்களேன் அந்த கம்பெனியுடைய ஓனர் ஒரு தான் இப்போ என்னன்னா இப்போ இந்த கம்பெனியை அவர் ரன் பண்ண முடியாது ஆளையும் முழுசா ரன் பண்றதுக்குண்டான நிலை இருக்குதாங்கிறது சொல்ல முடியாது இளைஞர்களுக்கு வந்து மிகப்பெரிய கெட்ட முன் உதாரணமா இந்த சக்தி வேலைன்றவர் இருந்திருக்கிறாரு இப்ப இந்த சம்பவத்தை வந்து முன்னிட்டு இளைஞர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய செய்தி அவங்களுக்கான ஆலோசனை கருத்துக்கள் இளைஞர்கள் வந்து நவீன விஷயங்கள்ல கொலை சுடுறது வைக்கிறது அது இது அடிக்கிறது இது மாதிரியான வைரலான விஷயங்களை தான் இன்னைக்கு மீடியாக்கள் இணையதளங்கள் எல்லாமே சுடுறது அதுதான் சொல்லி கொடுக்குறாங்க அந்த அன்பு பாசம் நேசம் இது மாதிரியான விஷயங்கள் மரியாதை கண்ணியம் இது மாதிரியான விஷயங்கள் சமூகத்திலேருந்து விலகி நிற்கிது அப்படிங்கிறத நம்ம அது அதுதான் என்ன செய்யணும் மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சரி அதுக்குண்டான கடமைகள் எல்லாத்துக்கும் இருக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் வந்து இருப்பதற்கும் அதே மாதிரி வரக்கூடிய இளைஞர்கள் பிள்ளைகள் வந்து தங்களுடைய பெற்றோர்களை வந்து பேணி பார்க்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் அப்படின்றது தான் இந்த நிகழ்ச்சியில் ஒரு நோக்கமாக இருக்கு சரி இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்